அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Vagana Paluthu channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பைக்காக இருக்கட்டும் காராக இருக்கட்டும் சரி, டியூப்லெஸ் டயராக இருந்துச்சுன்னா இந்த லிக்விட் வாங்கி நீங்கள் வந்து உங்கள் டயரில் வந்து ஃபில் பண்ணீங்கன்னா பஞ்சரே ஆகாது. ஸோ டூ வீலருக்கு ஒரு குறிப்பிட்ட எம்எல்எம், காருக்கு ஒரு குறிப்பிட்ட எம்எல்எம், அவங்களே வந்து அந்த பாட்டிலே வந்து எவ்வளோ அளவுன்றதை வந்து அவங்களே காமிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து ஒரு டூ வீலரில் வந்து ஒரு டயரில் ஊற்றி வந்து நம்ம செக் பண்ணியாச்சு. ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. மேக்ஸிமம் வந்து பஞ்சரே ஆகலை. ஆனால் இதோட காஸ்ட் தான் ரொம்ப கூட. இது வந்து எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நிறைய கம்பெனி ப்ராடக்ட் இருக்குது. நம்ம ஊற்றுற கம்பெனி ப்ராடக்ட் வந்து ரெட்டு. ஸோ நீங்கள் வந்து எந்த பைக் ஊற்றுறீங்களோ அந்த பைக்குடைய வீலில் உள்ள டயரில் உள்ள காற்றை ஃபுல்லாமே வந்து ரிலீஸ் பண்ணிடணும். ஃபுல்லாமே வந்து எடுத்துட்டு தான் இந்த லிக்யூடை வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். ஸோ நம்ம இந்த பைக்கு ஊற்ற போகிறோம். அதோட மவுத் வந்து பிடுங்கியாச்சு. மவுத்து பக்கத்தில் ஒரு நிப்பிள் வரும். அந்த நிப்பிள் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிவிட்டு ஃபுல் ஏருமே வந்து வெளியே விட்டாச்சு. ஃபுல் ஏருமே ரிலீஸ் பண்ணியாச்சு. ஃபுல் ஏருமே வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் டயரை வந்து லைட்டாக ரெண்டு தட்டு தட்டிடுங்க நீங்கள். அப்போ தான் அந்த ஏர் ஃபுல்லாமே வந்து வெளியே ஏறிடும். அதுக்கப்புறம் நம்ம வாங்கியிருக்க அந்த பஞ்சர் லிக்விட் வந்து நல்லா ஷேக் பண்ணிடுங்க. ஷேக் பண்ணிவிட்டு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஸோ நல்லா ஷேக் பண்ணிடுங்க. ஷேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுலேயே ஒரு சின்ன டியூப்பும் கொடுத்துருப்பாங்க. அதாவது அந்த மவுத்துக்குள்ளே போகிற அளவுக்கு ஒரு டியூப்பும் கொடுத்துருப்பாங்க. அந்த டியூப்பை வந்து அதில் ஃபிட் பண்ணிவிட்டு அந்த லிக்விடை வந்து நம்ம வந்து டயரில் வந்து ஊற்ற போகிறோம், ஃபில் பண்ண போகிறோம். ஸோ ஒரு லிக்விட் மாதிரி தான் இருக்குது. அந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த இது வந்து நம்ம ஃபிட் பண்ணியாச்சு. அந்த கேப்லேயே ஃபிட் பண்ணியாச்சு. இவங்க அந்த டியூப் வந்து அவங்களே வந்து கொடுத்துருவாங்க. அந்த பேக்கிங்லேயே வந்து உள்ளே இருக்கும். ஸோ நோ ப்ராப்ளம். இதுக்காண்டி நீங்கள் அலைய தேவையில்லை, அதிலே வந்து கொடுத்துருவாங்க. நல்லா ஷேக் பண்ணிடுங்க. ஷேக் பண்ணிவிட்டு மவுத்தில் வச்சு நீங்கள் வந்து நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணணும். ஸோ பாருங்கள் எப்படி ஃபில் பண்ணுறன்றதை நீங்களே பாருங்கள். நல்லா அந்த மவுத்தில் விட்டார். நல்லா ஷேக் பண்ணிடுங்க. அதாவது ரெண்டு உள்ள லிக்விட் இருக்குமா, அந்த ரெண்டு லிக்விடுமே வந்து நல்லா மிக்ஸ் ஆனால் தான் இது வந்து ஒர்க் ஆகும். ஸோ நல்லா ஷேக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். ஸோ டூ வீலருக்கு பொறுத்தளவு நானூறு மில்லி நானூறு மில்லி கிராம் ஒவ்வொரு காருக்கும் வேரியண்ட் ஆகும். அதே மாதிரி ஸ்கூட்டர் டைப்புக்கும் வந்து வேரியண்ட் ஆகும். நம்ம பைக் மாடலில் ஊற்றுறதுனால நானூறு மில்லி வந்து தேவைப்படுது. ஸோ இந்த பாட்டில் வந்து ஐநூறு எம்எல் ஃபுல்லாமே வந்து நினைப்பீங்க. கொஞ்சம் ஸ்லோவாக தான் அது வந்து நம்ம உள்ள வந்து ஃபில் பண்ண முடியும். ஏன்னா லிக்விடுன்றனால ரொம்ப ப்ரெஸ் பண்ணியும் வந்து நம்ம உள்ளே திணிக்க முடியாது. டயர்லாம் வந்து நல்லா ரொட்டேட் பண்ணிவிட்டு டயரில் ரெண்டு அடி அடிச்சுட்டு தான் நம்ம வந்து எதுனாலும் வந்து பண்ண முடியும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும். ஸோ எப்படியும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிரும் இதை வந்து நம்ம வந்து ஃபில் பண்ணுறதுக்கு. இதை ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எப்பயும் போல் ஏர் எவ்வளோ வைப்பீங்களோ அதை ஃபில் பண்ணிக்கிங்க. பேக் வீலுக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி வந்து வச்சுருங்க ஏரோட அளவு.
ஸோ இதை வந்து யூஸான்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் நல்லா தான் இருக்குன்ற மாதிரி வந்து வாகன ஓட்டிகள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணவங்க வந்து சொல்கிறாங்க. நல்லா யூஸாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஐநூறு எம்எல் வந்து எம்ஆர்பி வந்து அறநூறுபா வந்து போட்டிருக்காங்க. ஸோ எம்ஆர்பிக்கு மேக்ஸிமம் யாரும் தர மாட்டாங்க, அதோட கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பாங்க. இந்த ப்ராடக்டோட ப்ரைஸ் வந்து அறநூறுபா. இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எப்படி ஃபில் பண்ணுறது வந்து ஈஸியாக தெரியும். அதுக்கப்புறம் நம்ம யார் அடிக்கிறது எல்லாமே வந்து வீடியோ எண்டில் வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ டயரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஷைனாக இருக்கட்டும், ஒரு ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டராக இருக்கட்டும் வந்து ஒரு ஆயிரத்தி எண்ணூறுபா கிட்ட இன்றைக்கி வந்துடுது. டியூப்லெஸ் டயர் வந்து பஞ்சர் பார்க்குறப்ப வந்து நூறுரூபா கேட்பாங்க. ஒரு நாலு தடவை வந்து நீங்கள் பஞ்சர் பார்த்தீங்கனாலும் இந்த காஸ்ட் வந்துடுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தொல்லையுமே இருக்காது. நீங்கள் வாட்டுக்கு ஏர் மட்டும் கம்மியாச்சுன்னா அப்போ மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் தொண்ணூறு சதவீதம் வந்து பஞ்சர் ஆகாது. ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ஒரு பல்சருக்கு வந்து நம்ம ஃபில் பண்ணிட்டு தான் இப்போ இந்த வண்டிக்கு வந்து நம்ம ஃபில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்களும் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா இப்போயே தெரியும் அது வந்து ஃபில் ஆகிடுச்சு அந்த லிக்விடு. நம்ம அப்பப்போ வந்து அதை வந்து ரீஃபில் பண்ணுறதுக்காக ஒரு சில வேலைகள்லாம் பார்த்துட்டு தான் வந்து நம்ம வந்து ரீஃபில் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.